வர்த்தக பற்றாக்குறை இந்தியாவிற்கு வந்து முப்பத்தி நாலு சதவீதம் வருஷா வருஷம். இதில் தன்னிறைவு பெற்று வந்து விளங்கக்கூடியது வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் வந்து அரிசி, கோதுமை மட்டும்தான். நீங்கள் வந்து உலக நாடுகளுக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி நடக்குது. அப்போது பருப்பு வகைகள் எவ்வளோ? எழுபது சதவீதம். எண்ணெய் வித்துக்கள் எவ்வளோ? எழுபத்தி ரெண்டு சதவீதம். அப்போது தமிழ்நாட்டில் பாமாயில் கொண்டாந்து நீங்கள் விற்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? ஏன் எங்கள் நாட்டில் வந்து எண்ணெயே இல்லையா? கடலெண்ணெய், தேங்காய், வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், கடுகு எண்ணெய், எங்கள் நாட்டோட பாரம்பரியம் இவ்வளோ இருக்குது. இதை விட்டு போட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு கணக்கும்படி பாமாயில் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் வந்து நீ எங்கேருந்து எடுக்கிறேன்னா இந்தோனேஷியாவில் ஐம்பத்தி ஒரு புள்ளி ஏழு சதவீதம். ரெண்டாவதாக விளங்கக்கூடிய மலேசியா கச்சா எண்ணெய் இறக்குமதி வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம். மூணாவதாக நெதர்லாந்து மூணு புள்ளி ஒன்பது சதவீதம். குவாத்தமாலா ஒன்று புள்ளி நாலு சதவீதம். ஜெர்மனி ஒன்று புள்ளி மூணு சதவீதம். எக்ஸ்போர்ட் வேல்யூ ரெண்டாயிரத்தி பதினாறு யூஎஸ்டி. இதில் கணக்கும்படி மொத்த இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு கோடியே இந்தோனேஷியாவிலேருந்து இறக்குமதி நூற்றி நாற்பத்தி மூணு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. மலேசியா தொண்ணூறு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு. நெதர்லாந்து பத்து கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது. குவாத்தமாலா மூணு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி நூற்றி அறுபத்தி எட்டு. ஜெர்மனி மூணு கோடியே ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு. அப்போது இதில் வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து இறக்குமதி நீங்கள் செஞ்சு ஒரு நாட்டை வந்து எப்படி முன்னேற்றத்துக்கு கொண்டுகிட்டு வருவீங்க? குறிப்பாக தமிழ்நாட்டில் இல்லாத எந்த ஒரு பயிர் தொழிலாக இந்த உலகம் பூரா இருக்குது. எல்லாமே தமிழர் பண்பாடிலிருந்து, தமிழர்களுடைய கலாச்சாரங்கள்லேருந்து எங்கிருந்து தான் எல்லாமே வெளியில் போனதை தவிர, தாயகம் இந்த உலகின் முன்னோடி மூத்த குடி தமிழ்குடி.
அத்துணை விடயங்களும் இந்த இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கிற ஒரு இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் பண்ணுறவனாக இருந்தாலும் சரி தான், தொழில் பண்ணுறவனாக இருந்தாலும் சரி தான், வாழ்கிறவனாக இருந்தாலும் சரி தான், எல்லாருமே கேடுகட்ட மனிதர்கள். பிற மாநிலத்தவனை, பிற மொழி பேசுபவனை, பிற நாட்டவனை வாத வா வாழ வைக்கும் நீங்கள், ஆதரிக்கும் நீங்கள், தஞ்சம் கொடுக்கும் நீங்கள், உங்களுடைய வாழ்வாதாரத்தையே நீங்களே அழிச்சிக்கிறீங்களாடா படுபாவி பாயுலா. பாருங்கடா, இந்த புள்ளி விவர கணக்கு போட்டிருக்கானுங்க. என்றைக்குமே இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டுக்கு சூனியக்காரன்தான். இவனால் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. நடுவன் அரசு, ஒன்றிய அரசு, என்னது நம்ம ஊர் பேர்லாம் என்ன போட்டிருக்கு? ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஒன்றிய ஊராட்சி, ஒன்றிய பேராட்சி, ஒன்றிய மாவட்டம். இதில் என்ன நீங்கள் தனிச்சு தன்னிறைவு ஒன்றுமே புரியல எங்களுக்கு. இந்த அளவுக்கு இதை இந்த இந்த பாமாயிலுடைய இறக்குமதி வந்து ஏன் எங்கள் நாட்டுக்கு எதுக்கு, ஏன் நாட்டு மக்களுக்கு எதுக்கு? கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இது போக இன்னும் சிறப்பான ஒரு இது வந்து பசு நெய். இன்றைக்கி இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே எல்லா வீட்டுங்களையும் கறவை மாடுன்ற பேரில் ஹைபிரிட்டு தான் இன்றைக்கி உள்ளே இருக்குது. விந்தணு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அதிக பால் கறக்கக்கூடிய, அதிக லாபம் ஈட்டக்கூடிய மாடுகளைத்தான் இன்று தமிழ்நாட்டில் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டு மாடுகள், நாட்டு இனமே அழிஞ்சு போச்சு. இங்கே வாழ்கிறவனே இந்த நாட்டுக்கு சூனியக்காரனாக இருக்கிறான். தமிழ் பேசிக்கிட்டு, திராவிடன்னு சொல்லிக்கிட்டு, திராவ இந்த திராவிடம்னு சொல்லிக்கிட்டு எல்லா மொழிக்காரனும் இங்கே இருக்கிறான், கலந்துருக்கிறான். நான் இந்த மண்ணில் பிறந்தேன், இதுதான் என் தாய்நாடு. ஆனால் ஒரு ஒரு மொழி பேசுகிறவனுக்கும் ஒரு ஒரு மாநில அடையாளம் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கௌரவம் இருக்குது. நீங்கள் ஓடிடுவீங்க. இப்போ தமிழ் பேசுகிற நாங்கள் எங்கே ஓடுறது? எவன் வீட்டுக்கு போனாலும் எவன் இடத்துக்கு போனாலும் உதைச்சி துரத்துறான். ஆனால் இங்கே வந்து நீங்கள் எங்களையே ராஜ்யம் பண்ணுறீங்க. அதனால தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு தனி நாடு அந்தஸ்து கொடுத்துருங்க, உங்கள் தொல்லையே வேண்டாம். கொண்டுக்கிட்டு வருவாங்க, வர்றாங்க, வர வைப்பாங்க, வரும், விரைவில் நடக்கும். சர்க்குருவே சரணம். சந்தோஷம். வாழ்க வளமுடன், வளர் ஓங்குக தமிழ்நாடு.